மோகன் அப்படியே லைவ்ல கொண்டு வந்து கொண்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் அவர் பேசினது பழகினது எல்லாமே நிறைய பேசுவார் அப்படியே நின்றுட்டே பேசுவார் எங்களுக்கு பழக்கம் ரொம்ப காரணம் வந்து கமல் சார் அந்த மாதிரி தான் அவர்கிட்ட பே போனால் பேசுறது டைம் போகிறதே தெரியாது எனக்கு கால் வலிக்கும் சொல்லவும் முடியாது முடியாது ஆனால் கமல் சார் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று பேசிட்டுருப்பார் மோகன் சார் அதே மாதிரி தான் எங்கிட்ட தனியாக அதே மாதிரி நிறைய பேசியிருக்காரு அப்போலாம் சொல்லுவார் எனக்கு வந்து நிறைய எல்லாம் ஆகிருக்கு எனக்கு பிகினிங் ஸ்டேஜில் என்னை வந்து நிறைய பேர் வந்து வேறு மாதிரிலாம் பேசினாங்க அவாய்ட் பண்ணாங்க அப்போ தான் வந்து நாங்கள் முடிவு பண்ணேன் சரி தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி என் தம்பி வச்சே நம்ம பண்ணிடலாம்னு தான் ஆரம்பிச்ச அது என்ன நடந்தது அது மாதிரி சொன்னது அதெல்லாம் இப்ப தேவையில்லை ஆனா அந்த மாதிரி இப்போவும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸ்டேஜ்ல சில இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம கேக்குறோம் அது வந்து அதுக்கு காரணங்கள் இருக்கு அவரு வந்து ரொம்ப நேரம் நிறைய எழுதுவாருங்கிறது உண்மைதான் ஒரு படத்துக்கு கேட்ட நாலு படத்துக்கு எழுதுவார் ஆனா அது எழுதுறதுக்கு டைம் ஆகாது அவருக்கு ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பிடிக்கணும் அது வந்தாதான் இது இன்னும் ஹைலைட் ஆகும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பார் திங்க் பண்ணிட்டே இருப்பார் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பேச்சே தாண்டாது ஒரே பேச்சு தாண்டாது திடீர்னு கூப்பிடாரு சார் இன்னைக்கு இப்படி ஒரு ஐடியா வந்திருக்கு சார் சூப்பராக இருக்கு சொல்லுவேன் சார் அப்படின்ட்டு நான் சொல்ல சொல்லுவேன் அவர் கமல் சார் சாருக்கு வருவார் அவர் அவர் ஆஃபீஸுக்கு போவோம் நாங்கள் ரெண்டு பேரும் அது விஸ் மிஸ்டர் விஸ்வநாதன் இருக்காரோ இல்லையோ அவருக்கு கூட அவர் பிஏ மாதிரி ஒருத்தரை வச்சுக்கிட்டா என்னெல்லாம் இவர் நினைக்கிறாரோ அது அவர் மூலிமா சொல்லிடலாம் அபிஷன் சர்மிகையே அவர் போய் தொடாத அளவுக்கு இவர் ஸ்டாப் பண்ணுறதும் அவராக வச்சுக்கலாம் டெல்லி கணேஷ் கேரக்டர் சொல்கிறார் நீங்கள் யோசிச்சு பாருங்க டெல்லி கணேஷ் கேரக்டர் இல்லைனா அப்போ செம்ம எவ்வளோ பெரிய மைனஸாக இருந்திருக்கும் அந்த கேரக்டர் உள்ளே வந்து நுழையிறதுக்கு தான் லேட் ஆகுது தவிர டைலாக் உட்காந்தாருன்னு சொல்லி டேர் பாரு அஸ்ட் ஒருத்தர் இருக்கார் ஒரு ஃப்ரெண்டு குகன் அப்பா குகன்லாம் என் ஆஃபீஸையே கிடப்பார் நைட்டு நைட்டில் தான் எழுதுவார் இப்போ இன்னைக்கு தான் சொல்கிறாங்க ஏஆர் ரஹ்மான் இவங்க அவங்க சிம்புங்கெல்லாம் நைட்டில் தான்ப்பா நிறைய ஒர்க் பண்ணுவாங்க கேசமோகன் சார் எந்த காலத்துலேயும் அவர் நைட்டில் தான் அவர் ஏன்னா அமைதியாக இருக்குமா ஒம்பது மணிக்கு தான் உள்ளே வருவார் வெத்தலை பார்க்கலாம் போட்டு நல்லா சாப்பிட்டு என்ன சார் தூங்குற நேரத்தில் வரீங்கன்னு இதான் ப எனக்கு பழக்கம் அப்படின்னு விடிய விடிய எழுதி காலம்புற அப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போவாங்க அந்த மாதிரி அந்த கேரக்டர் சொல்ல வரத்துக்கு தான் அவர் டைம் எடுத்துப்பார் டைலாக் எடுத்துறதுக்கு டைமே எடுத்துக்க மாட்டார் அவரு விட வந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா நிற்கவே நிற்காது போயிட்டே இருக்கும் நம்ம தான் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணணும் அந்த மாதிரி அந்த தம்பி உடையான் படை கஞ்சான்னு அவர் சொன்ன மாதிரி அந்த தம்பியை வச்சு அப்புறம் அவர் எங்கேயோ எத்தனையோ நாடகங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு அதான் பண்ணார் ஆனால் நன்றி கடனாக பண்ணாரா இல்லை ஒரு தொண்டாக பண்ணாரா ஒரு கடமையாக பண்ணாரான்னு தெரில அந்த அண்ணனுக்கு இந்த தம்பி என்ன பண்ணியிருக்காரு ரத்தம் ரத்தம் தான் ரத்தான் அவரு அவருடைய ரத்தமும் சதயமா இருந்த மனைவிக்கு இவருடைய ரத்தம் சதயமா இருந்த ஒரு அங்கத்தையே கொடுத்தவர் நினைச்சு கூட பார்க்க முடியல ஆனால் ஒரே ஒரு மன கஷ்டம் சார் எனக்கு எனக்கு என்னன்னா வருஷம் வருஷம் நாங்க வந்து படங்கள் பண்ணும்போது டெய்லி மீட் பண்ணிப்போம் அது வேறு படங்கள் பண்ணாத போது எப்படி இருந்தாலும் மே தேர்ட்டியை கூப்பிட்டுருவாரு காரணம் மிஸ்ஸஸ் கிரேசி மோகன் மேடமுக்கு அன்னைக்கு தான் பர்த்டே எனக்கு அன்னைக்கு தான் பர்த்டே தத்தியத்துமே கரெக்டாக கூடுறாரு சார் விஷயம் த சேம்னு நீங்க மட்டும் தான் சொல்ல முடியும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு ஃபோன் வைஃப் கிட்ட ஹாப்பி பர்த்டே விஷயம் த சேம் அந்த மாதிரி மோகன் சாரோட மிஸ்ஸஸ் ஆனால் வந்து அந்த ஒரே நாளில் பிறந்ததுனால அவர் கூப்பிடாரு நான் எந்த ஊர்ல இருந்தாலும் கூப்பிடாரு கடைசியாக அவர் நான் பாலியில் இருக்கேன் அப்போ ஃபோன் பண்ணாரு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னா ஃப்ளைட்டு ஏற போகிறேன் சார் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் போனதுக்காக திரும்பி அங்கேருந்து இறங்கி ஹைதராபாத்தில் இறங்குறேன் ஏன்னா ஹைதராபாடில் எனக்கு தெலுங்கு போனோம் ஒர்க்கு மிஸ் கால் இருக்குது மறுபடியும் பண்ணுறேன் அவருக்கு ஃபோனே போகும்போது ரீச் ஆக மாட்டேங்குது அதோடு நான் அப்படியே ஏதோ மறந்துட்டேன் ஒரு பத்து நாள் கழித்து அதே இதில் ஃபோன் வருது அப்பா பத்து நாள் கழித்து அவர் டேட்டா கொடுக்குற மாதிரி பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்காருன்னு ஃபோன் இருக்கிறேன் வேறு நியூஸ் வருது ஒரு பத்து நிமிஷம் கழித்து கமல் சார் ஃபோன் பண்ணாரு ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தோம் போன்ல அவரை பத்தி சோ எல்லாரும் ஒரு காலத்தில் போக வேண்டியதுதான் கொஞ்சம் முன்ன போயிட்டாரு அதை பத்தி நம்ம நினைச்சு பாக்குறோம் அவரை மறக்கவே முடியாது ஆனா இந்த மனுஷன் இருக்காரு பாருங்க அங்கே பார்க்கறதுக்கு அப்படி மனசு அவரு அண்ணனுக்காக என்ன இல்லாமல் செஞ்சாரோ அதுல ஒரு சின்ன பங்குதான் இன்னைக்கு இது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை இந்த மாதிரி இன்னும் அவர் நிறைய செய்வார் சார் அது அந்த காலத்தில் வந்து அந்த இன்டர்நெட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ கமல் சார் வந்து எல்லாத்தையுமே எல்லாமே நெட்டில் தான் இருக்கும் அவர் அதில் ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வச்சுருவாங்க அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அபய் சார்க்கி இவ்வளோ பேப்பர் தனியாக இருந்தது சார் வெயிட்டுக்கு போட்டாருங்க சார் ஆஃபீஸில் அதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கல அந்த காலத்தில் கிடையாது அதெல்லாம் அந்த ஹார்ட் டிஸ்கில் சேர்த்து வைக்கிறது அது படமும் சரி அதுவும் சரி அதேங்க சார் வந்து இன்னைக்கு இந்த புக்கு இந்த மாதிரிலாம் புக்கு போட சாஸ்விதம்னு சொன்னார் நாங்கள் கமல் சார் வந்து அவர் படங்களாக அவருடைய கதைகளோட வசனங்களை பல படங்களாக எடுத்து சாஸ்வதமாக வச்சுருக்காரு லைப்ரரியில் என்னைக்கு என்றைக்குன்னா போய் பார்க்கலாம் அவர் அவருடைய டிராமாஸை வந்து அதே மாதிரி புக்ஸாக கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் ஜெயராமூஜி ஆஷா த நெகுரு நாங்கள் அடிக்கடி நாங்கள் பார்த்துட்டு தான் சொல்லுவோம் ரவி சார் ரவி அப்பா சார் எல்லாருக்கும் நன்றி கமல் சார் வந்து மாதவ பாலாஜி தான் ரொம்ப நன்றி சொன்னேன் ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து ஏன்னா அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி நேராக பார்த்தது அவரை பார்க்கறதுக்கு ஜெயராமன் பார்க்கறதுக்காவது நம்ம இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு போனோன்னு ஓடி வந்தேன் நான் ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து வரேன் திருச்சியில் பத்து பதிமூணு நாள் ஷூட்டிங் ஒன்பது நாள் முடிஞ்சுது இன்னொரு மூணு நாள் ஷூட்டிங் இருக்குது பேலன்ஸ் இருந்தாலும் ஒன்றாந்தேதி கமல் சார் டேட் கொடுத்துருக்கேன் நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் நைட்டு தான் வந்தேன் திருச்சி மறுபடியும் போனோம் இதை மிஸ் பண்ணக்கூடாது ஏன்னா இவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு எங்கே இந்த மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு அவரு ஒரு இதில் இருந்தால் பரவாயில்ல இந்த பக்கம் அரசியலில் இந்த பக்கம் இதுன்னு ஏகப்பட்டு இந்த பக்கம் படங்கள் எல்லாம் போதாதங்க ஏஐ வேறு இப்போ அடுத்தது என்ன கலங்க போகிறாரு ஏஐலேருந்து அப்படியே ஆச்சரியமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ ஒரே ஒரு விஷயந்தான் இந்த அஜித்து வந்து என்ன இன்னுமே யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்க ஏ ஏகன்னு கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஃபுல்லாக தான் கூப்பிட்றாங்க அவர் நடிச்சிருக்காரு டப்பிங் பண்ணியிருக்காரு அது மாற்றவே முடியாது அதே மாதிரிதான் உலகநாயகன் என்ன கூப்பிட்டாதீங்க நீங்க யார் சார் அதை சொல்றதுக்கு நாங்கள் கூப்பிடுவோம் இது வந்து ஒருதலை காதல் மாதிரி நீங்கள் காதலிக்கனா விடுங்க நாங்கள் உங்க காதலிப்போம் யூ கான் ஸ்டாப் நாங்கள் கூப்பிடுவோம் சார் என்ன சார் பத்ம பூஷன் பத்ம பத்மபூஷன்லாம் வாங்கிட்டாங்க நிறைய பேர் அப்போ யார் எந்த தனியாக நிற்கிறோன்னு ஒரு பேர் வேணும்ல அது உலக நாயகன் தான் நாங்கள் கூப்பிடுவோம் உலக நாயகன் தமிழ் ஏ அவங்க வேணாங்க அவங்க சொல்லிட்டு போட்டோம் நம்ம அவங்க நம்மளை நிறுத்தவே முடியாது யாரும் அதை விட இன்னும் சூப்பர் விண்வெளி நாயகன் மணி சார் யார் இதுக்கப்புறம் வேற பட்டமே இல்லை அந்த உலக நாயகன் இருக்கும் மேடையில் என்னையும் அழைத்ததற்கு மிக்க நன்றி மாத சார் இன்னும் நிறைய நினச்சிருக்கேன் ஆனால் நான் அவங்க பேச்சை கேட்கறதுக்கு நிறைய வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதனால நன்றி கூறி விடைபடுகிறேன்